வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்னன்னா, ஒரு வீடியோ இந்திய அளவில் பயங்கர ட்ரெண்டிங்காக ஷேர் ஆகுதுங்க. என்ன வீடியோனா, ஃபாரின்ல எடுக்கப்பட்ட வீடியோ, யூகே நினைக்கிறேன். கானா நாட்டை சேர்ந்த ஒருத்தர் யூகேவில் வந்து வேலைக்காக வந்திருக்காரு. யூகேல டாக்ஸி ஓட்டுறாரு. இந்தியாவை சேர்ந்த ஒருத்தரை பிக்கப் பண்ணிட்டு அந்த டாக்ஸி போய்க்கு இருக்கு. அப்போ டிராஃபிக் சிக்னல் வந்து போட்டுறாங்க. டிராஃபிக் சிக்னல் போட்டால் நம்ம பேச்சு கொடுப்போம்ல, பேச்சு கொடுப்போம், இல்லை அந்த டிரைவர் வந்து பேச்சு கொடுப்பாரு. அது மாதிரி அந்த கானா நாட்டை சேர்ந்த யூகேவில் வேலை பார்க்கக்கூடிய டிரைவர் இந்தியரை பார்த்து நீங்கள் எந்த நாட்டை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. உடனே இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. சொன்ன உடனே இவருடைய பதில் என்ன தெரியுமா? கொடுத்து வச்சவங்க நீங்க, எப்பேற்பட்ட ஒருத்தர் உங்களுக்கு லீடராக இருக்காரு, அதாவது ஹோல் ஏர்த்திலேயே இந்த உலகத்திலேயே ரொம்ப பவர்ஃபுல்லான ரொம்ப ஒரு சிறந்த ஒருத்தர் உங்களுக்கு தலைவராக இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கானா நாட்டை சேர்ந்தவர் பேசியிருக்காரு. அந்த வீடியோ இப்போ இந்தியா முழுவதும் ட்ரெண்டிங்காக வந்து ஷேர் ஆகுது. அவர் சொல்றாரு, நரேந்திர மோடி அவர்கள் ஊழல் இது மாதிரி அவருடைய கவனம் இல்லை, சொந்த மக்களுடைய பணத்தை கொள்ளையடிக்காத ஒரு மிகச்சிறந்த தலைவர் உங்களுக்கு லீடராக வந்திருக்காரு, ஆனால் எங்க ஊர்ல எல்லாம் அப்படி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு புலம்புறாரு அந்த கானா நாட்டை சேர்ந்தவர். உண்மைதானே? அவரு 11 வருஷமா பிரைம் மினிஸ்டரா இருக்காரு. அதுக்கு முன்பாக 3 முறை குஜராத்துடைய முதல்வராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. அப்போ அவர் பதவிக்கு வந்து மிக உயரிய பதவிக்கு வந்து 23 வருடங்கள் கிட்ட வந்து ஆயிருச்சு. இந்த 23 வருடங்களாக ஒரு ஊழல் குற்றச்சாட்டு கூட மோடி அவர்கள் மேல முன்வைக்கப்படலை. எவ்வளவு பெரிய சாதனை! நம்ம ஊர்ல ஒரு கவுன்சிலர் ஃபர்ஸ்ட் வாட்டி கவுன்சிலரா செலக்ட் ஆயிருப்பாங்க. அடுத்த ஒரு 4-5 வருஷத்துல டமடமான ஒரு பெரிய வீடு, வீட்டுக்கு முன்னாடி 2 காரு, இதெல்லாம் வந்து நிற்கும். எப்படி வந்துச்சுன்னே தெரியாது. ஒரு கவுன்சிலர் 5 வருஷத்துல தன்னுடைய பதவி காலத்துல எவ்வளவு முடியுமோ அவ்வளவு கமிஷன் அடிச்சிடணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய இந்த காலத்துல 3 முறை குஜராத்துடைய முதல்வராக, 3 முறை நாட்டுடைய பிரதமராக இருந்து ஒரு ஊழல் குற்றச்சாட்டுல கூட சிக்காதது எவ்வளவு பெரிய ஒரு சாதனை. கானா நாட்டை சேர்ந்தவர் மட்டும் கிடையாது, உலகத்துல எந்த மூலையில இருக்கிறவங்களுக்கும் இது தெரியும் அப்படிங்கிறதான் உண்மை. நம்ம மோடிக்கு எதிராக என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனா வெளிநாட்டுல ஏதோ மூலையில இருக்கிறவங்க கூட இப்படி மோடியை இப்படி பாராட்டுறாங்களே அப்படின்னு இந்திய கூட்டணிக்கு கதறல் ஓவர். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, சமீபத்தில் காங்கிரஸ் பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டை விமர்சனம் பண்ணாங்க. எல்ஐசி அதானி குழுமத்தில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கு, அதானி நிறுவனத்தில் எல்ஐசி வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் ஒரு கலாட்டா பண்ணாங்க. அண்ணாமலை அவர்கள் இதற்கு நேற்று ஒரு பதிலடி கொடுத்திருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, அதானி குழுமம் மட்டும் கிடையாது, ஏகப்பட்ட தனியார் நிறுவனங்கள்ல பங்குச்சந்தையில ஸ்டாக் மார்க்கெட்ல ஷேர் மார்க்கெட்டில் எல்ஐசி வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கு. 351 லிஸ்டட் கம்பெனிஸ் மீது இன்வெஸ்ட் பண்ணியிருக்கு எல்ஐசி. அது ரிலையன்ஸாக இருக்கட்டும், IBC, HDFC, State Bank of India, TCS, இது மாதிரி பல நிறுவனங்களில் எல்ஐசி வந்து முதலீடு பண்ணியிருக்கு. 2014 எல்ஐசி இது மாதிரி முதலீடு பண்ண அமௌண்ட் எவ்வளோ தெரியுமா? வெறும் 1,56,000 கோடி. இப்போது 15,64,000 கோடி அளவுக்கு இன்வெஸ்ட் பண்ணியிருக்கு. அப்போ எவ்வளோ பெரிய ஒரு நிறுவனமாக எல்ஐசி வளர்ந்துருக்குன்னு பாருங்க. எந்த இடத்துல இருந்து எந்த இடத்துக்கு வளர்ந்துருக்குன்னு பாருங்க. பொதுமக்களுடைய நம்பிக்கை எல்ஐசி. அண்ணாமலை சொல்றாரு, என்னுடைய பாட்டி 2வது தான் படிச்சிருக்காங்க, அவங்களுக்கு எல்ஐசினா என்னன்னு தெரியும், எல்ஐசி மீது அவங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கு. என் அம்மா 6வது படிச்சிருக்காங்க, 6வது படிச்ச என்னுடைய அம்மா எல்ஐசி மீது முழுமையான நம்பிக்கை வச்சிருக்காங்க. எல்ஐசியை பத்தி என்னுடைய அம்மாவுக்கு தெரியும். இந்த நம்பிக்கையை கெடுக்க பார்க்குறாங்க இந்தி கூட்டணி, டீப் ஸ்டேட்டு. பொதுமக்கள் ஒரு இந்திய நிறுவனத்தின் மீது இந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கை, இந்த அளவுக்கு ஒரு பாண்டிங் வச்சிருக்காங்களே, இந்த பாண்டிங்கை இல்லாதது பொல்லாதது சொல்லி டீப் ஸ்டேட்டு இந்தி கூட்டணி கலைக்க பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் நேற்று செய்தியாளர் சந்திப்பில் இல்லை நேற்று ஒரு நிகழ்ச்சிக்கு வந்து போயிருந்தாரு. அந்த நிகழ்ச்சியில் அண்ணாமலை அவர்கள் இந்த ஸ்பீச் வந்து கொடுத்திருக்காரு. அண்ணாமலையுடைய இந்த ஸ்பீச் வைரலாக ஷேர் ஆகுது. இந்த ரெண்டு டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.